கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாத வாக்குத்தத்த செய்தி வழங்குவதற்காக நம் மத்தியில் இருக்கிற அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் போதகர் பேராயர் டாக்டர் ஜே Mahesh அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தியை வழங்குவார்.
Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. இந்த மாதத்தில் கூட தேவன் தாமே நமக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுத்து ஒவ்வொரு மாதமும் அவருடைய வார்த்தை கொண்டு நம்மளை வழிநடத்த வல்லவராக இருக்கார். கிறிஸ்தவர்களாக இருக்க அநேகர் பாருங்க, ஒவ்வொரு நாளும் இந்த வேத புஸ்தகங்களை எடுத்து வேதத்தை வாசித்து இந்த நாளில் நான் எப்படி நடக்கணும்னு எதிர்பார்க்க நாம இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மளை நடத்துகிற விதங்களை எண்ணி பார்த்து தேவனுக்கு நம்ம ஸ்தோத்திரிக்க வேண்டும்.
ஆமென். ஹல்லேலூயா.
தேவன் ஒரு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்தில் கூட தேவன் நம்மளை வழிநடத்தக்கூடிய காரியங்களை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். எசேக்கியேல் இருபத்தி ஒன்பதுல இருபத்தி ஒன்றை வாசிக்க போகிறோம்.
அந்நாளிலே நான் இஸ்ரவேல் வம்சத்தாரின் கொம்பை முளைக்க பண்ணி அவர்கள் நடுவிலே தாராளமாய் பேசும் வாயை உனக்கு கட்டளையிடுவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்றார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்நாளிலே நான் என்ன பண்ணுவேன்? இஸ்ரவேலுடைய கொம்பை முளைக்க பண்ணுவேன் என்று சொல்கிறார்.
ஆமென், ஆமென்.
கடந்த நாட்களிலே பாருங்க, துளிர்க்க பண்ணினா இந்த நாளிலே முளைக்க பண்ணி கர்த்தர் தாமே உனக்கு ஒரு அதிகாரம் உண்டு என்று ஆண்டவர் காண்பிக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.
நிறைய நேரங்கள்ல நீங்கள் வாயை திறந்து பேசினால் நீ வாய் பேசாத, நீ சொன்னா ஒண்ணுமே நடக்க மாட்டேது, நீ சொன்னா ஒண்ணுமே பலிக்க மாட்டேது, நீ சொன்னா ஒண்ணுமே ஆக மாட்டேது சொல்றாங்க பாத்தீங்களா?
ம்.
அவர்கள் மத்தியில ஆண்டவர் சொல்றாரு, உன் வாய் என்னை தாராளமா திறன்று, உன் வாயை தாராளமா திறந்தினா நீ பேசுற காரியங்களை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று சொல்றார்.
ஹல்லேலூயா. தர ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம்.
தேவஜனமே, என்னை வாய் பேசவே கூடாதுன்றாங்க, நான் எது பேசினாலும் தப்பா இருக்குன்றாங்க, நான் பேசினா அது குற்றமா போய் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கொண்டிருக்கியா? இன்னைக்கு சொல்றாரு பாருங்க, உன் வாயை தாராளமா தர.
ஆமென். ஹல்லேலூயா.
தேவன் அப்படிப்பட்ட அதிகாரத்தை உனக்கு கொடுத்திருக்கிறார். நீ வாயை திறந்து பேசும்போது அது அப்படியே நடக்கும் என்று சொல்லுகிறார்.
நன்றிப்பா.
நீ வாயை திறந்து பேசும்போது அந்த வார்த்தைகள் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவனா இருக்கார்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.
கவனிங்க, அவர்கள் நடுவிலே, இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே நீ தைரியமாய் பேசு, தாராளமாய் பேசு.
ஆமென், ஆமென்.
தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை. தேவ ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தை சொல்லும் போது பயந்து பயந்து சொல்லாத, தைரியமா பேசு, தாராளமா வாய் திற.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
தைரியமா சொல்லு. ஐயோ இந்த ஜனம் போயிடுமே, கவலைப்படாத பாஸ்டர், தைரியமா பேசுங்க. உன் வாயை தாராளமாய் திறந்து பார், அந்த ஜனம் போகாது, அந்த ஜனம் நல்லது, என் நன்மைக்காகத்தான் பேசினா, அது கர்த்தர் பேசுற வார்த்தையை எடுத்துக்கொள்வாங்க.
ஹalleluya.
தேவன் உங்களை அப்படி நடத்த வல்லவராக்கா.
ஆமென்.
சபையின் விசுவாசியே உங்களை தாராளமாய் பேச வைத்திருக்கார். நான் இந்த சத்தியத்தை எப்படி சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் எப்படி பேசுது, இவங்ககிட்ட போய் கவலைப்படாத, தாராளமா பேசுறான். நீ பேசுனா அந்த வார்த்தை நிறைவேற்றுமே, நீ சொல்லுகிற காரியங்கள் நிறைவேறும் என்று சொல்றார்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென்.
அதுக்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை பேசி என் வாயை தாராளமாக திறக்க சொல்லுகிறார். நான் வீட்டுக்குள்ள அது தேவையில்லாத சண்டையை கொண்டு வந்துடும். கவனிச்சிங்களா? இஸ்ரவேல் புத்திரன் நடுவில் தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு போய் நிற்கும் போது அவர்கள் கவனிக்க மாட்டாங்களா? எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இந்த சத்தியத்தை சொன்னால் கேட்க மாட்டாங்க, என் மனைவி கிட்ட சொன்னால் இந்த சத்தியத்தை கேட்க மாட்டாங்க. கவலைப்படாத, தாராளமாக பேசி கேட்கும்படிக்கு வைப்பார்.
ஹalleluya.
நீ சொல்றதை அப்படியே நிறைவேற்றுவார்.
ஆமென்.
தேவன் நமக்கு அப்படியாப்பட்ட அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கார்.
ஆமென் அப்பா.
மத்தேயு புத்தகத்துல இருபத்தி எட்டுல பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் கவனிங்க, இயேசு வந்து சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமென் அப்பா.
அப்ப அதிகாரத்தை கொடுத்த ஒரு தேவன் தான் சொல்லுகிறார், எனக்கு அதிகாரம் உண்டு, நான் உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறேன்.
ஆமென்.
நீ தாராளமாய் பேசக்கூடிய ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறேன்.
ஹalleluya. ஆமென்.
அன்றைக்கு பாருங்க, இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் லேவி கோத்திரனா இருக்கிற ஆரோன் பேசும்போது அவன் பேசக்கூடாது, இவர்கள் மட்டும் தான் நிக்கணுமா, இவங்க மட்டும் தான் செய்யணுமா? தேவன் அந்த மகனை வாயாய் தெரிந்து கொண்டார்.
ஆமென்.
மோசே எனக்கு பேச தெரியாது மோசே சொல்லும் போது, மோசே உனக்கு அவன் வாயாய் இருப்பான்.
ஆமாப்பா.
அப்ப அந்த வாயை சொல்றாங்க, நீ திறக்காத, நீ வந்து நிக்காத, நீ செய்யாதன்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, இந்த மகனை நான் தெரிந்து கொண்டேன் என்று காண்பிப்பதற்காக அந்த கோலை துளிர்க்க பண்ணினார். இந்த மாத்திரம் சொல்றார், நீ தாராளமா பேசு போய், உன் வார்த்தையை கேட்டு யாருன்னா எதனா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க பார், தாராளமாய் பேசுவதற்கு கர்த்தர்.
ஹalleluya. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அதனால கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்க பிள்ளையே, கர்த்தரை தாங்க நோக்கி பார்க்குறேன், கர்த்தருடைய நெருங்கி கொண்டிருக்கேன், தேவனுக்கு உதவி செய்வன் கத்துங்க.
ஸ்தோத்திரம்.
அப்படி காத்திருந்த ஜனமே உன்னை தாராளமாய் பேசும்படிக்கு தேவன் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த அதிகாரத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன்.
ஆமென். ஹalleluya. சகல அதிகாரமும். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஒரு போலீஸ்காருக்கு பாருங்க, அரசாங்கத்துல ஒரு அதிகாரம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரம் உள்ளவர்களுக்கு பாருங்க, மேல இருக்கிற பெரிய அதிகாரிக்குங்க, அது கீழே அதிகாரிங்க. ஒரு ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷனுக்குன்னு சொன்னா அங்கே இன்ஸ்பெக்டர்லாம், அந்த இன்ஸ்பெக்டர் கீழே வேலை செய்றவங்க எஸ்ஐக்கு ஒரு அதிகாரத்தை கொடுப்பாங்க. எஸ்ஐ பாருங்க, கான்ஸ்டபிள்லாம் இவங்க பாருங்க தைரியமா வந்தாங்கன்னா அந்த தைரியமா வந்து ஒருவனை பிடிப்பார்கள், ஒருவனை தண்டிச்சு கொண்டு போவார்கள்.
ஹalleluya.
யாருங்க உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாம், ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாம். அதிகாரம் கொடுத்தது யார் தெரியுமா? அவருக்கு மேல இருக்கிற அதிகாரியாகிய இன்ஸ்பெக்டர்.
ஆமென். ஹalleluya.
அவருடைய அதிகாரமே இத்தனை காரியங்களை செய்ய முடியுமானால் உன்னுடைய அதிகாரத்தை கொடுத்தவர் யார் தெரியுமா? என் தேவனாகிய கர்த்தர்.
ஆமென்.
ஆமென்.
சகல அதிகாரத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த அதிகாரத்தை கொண்டு நீ என்ன பண்ணலாம்?
ஆமென்.
சகலத்தையும் ஆளுகை செய்கிற பொல்லாத ஆவிகளை நீ கடிந்து கொள்ளலாம்.
ஆமென்.
உன்னை எழும்ப விடாதபடிக்கு கிரியை செய்கிற அந்த ஆவிகளை நீ என்ன பண்ண தாராளமா பேசலாம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
குறைவை கொண்டு வர ஆவியே உன்னை நான் கடிந்து கொள்கிறேன், இயேசுவின் நாமத்தில் வெளியேறு. வாய் திறந்து பேசு. நான் திறந்து பேசும்னா நான் திறந்தாலாம் ஓடுமா? நீ திறக்கத்தான் ஆண்டு நீங்க சொல்லியிருக்க.
ஆமென் அப்பா.
நீ தாராளமா திற, நான் உனக்கு அதிகாரம் கொடுத்தேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஹல்லேலூயா.
உனக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கான் இயற்கைகள். உடனே சத்தமிட்டு பேசு, அது போயிட்டு அப்புறம் காற்று கடலை பார்த்து என்ன சொன்னாரு? வாயை தாராளமா திறந்தாரு, அமைதலாரு, உடனே அமைதியா மாற்றி.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென், ஆமென்.
தாராளமாய் திறக்க தேவன் வார்த்தை கொடுத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தில் ஆறு வசனத்தை வாசிங்க பாருங்க.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக.
ம் கவனிச்சுங்களா? அவருடைய மகிமை வரும் காலங்களிலே நம்ம நம்ம விளங்க செய்வதற்காக என்ன பண்ற, அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென், ஆமென், ஆமென்.
அந்த அதிகாரத்தை உனக்கு கொடுத்திருக்கிறார். கவனிங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே இருக்கிற ஒரு மகிமை, கிறிஸ்து இயேசுவுக்குள்ள இருக்கிற ஒரு கணம்.
ஹல்லேலூயா.
அவர் பாருங்க பரத்துக்கு போகும்போது அவர் நம்மிடத்தில் எல்லாம் கொடுத்து போயிருக்கிறார்.
ஸ்தோத்திரம். ஆமாப்பா.
நீ பயன்படுத்த வேண்டும். உன் குடும்பத்துக்கு விரோதமாக எழும்புகிற வியாதி என்ற ஒரு ஆவியை தாராளமா வாய் தந்து, என்னன்னு தெரியலங்க, இந்த புள்ள அப்படியே படுத்துனுக்குங்க, உடம்பு சரியில்லாம சரியில்லாம போகுது, இப்படி தயவா பேசாத, அதிகாரமா பேசி எப்படி என் குடும்பத்துக்குள்ள வரலாம்?
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
யார் ஒன்று அனுமதிச்சது?
ஹல்லேலூயா.
தேவனுடைய வார்த்தை கொண்டு நீ தைரியமாய் பேசும்போது அந்த வியாதி உங்களை விட்டு கடந்து போகும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென் தகப்பனே.
கடன் என்ற ஆவியை பார்த்து பேசு.
ஸ்தோத்திரம்.
தேவன் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கார், நீயோ அநேக ஜாதிக்கு கடன் கொடுப்பா, கடன் வாங்குவது இல்லை என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
நீ எப்படி என் வீட்டுக்குள்ள வரலாம்? என் குடும்பத்தில் எப்படி ஆளுகை செய்யலாம்? அந்த ஆவிகளை நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டும்.
ஸ்தோத்திரம்.
எப்படி எதிர்த்து நிற்பீங்க? அன்றைய வார்த்தை இருக்குது, வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்க.
ஆமென்.
தாராளமாய் பேச எனக்கு ஆண்டவர் வாயை கட்டளையிட்டிருக்கார்.
பேசணும். அதிகாரத்தை கொடுத்திருக்க. ஹல்லேலூயா.
அந்த வாயை கொண்டு இப்போது பேசுகிறேன்னு சொல்லு.
ஸ்தோத்திரம்.
உன் வாயை வச்சுன்னு எல்லாம் சொல்லுவாங்க, அது ஒரு வாய் ஆடிங்க, அது எப்பவுமே இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீ என்ன பண்ண போறமா? ஆவிகளெல்லாம் மேற்கொள்வதற்கு, வியாதியை மேற்கொள்வதற்கு, பிசாசை மேற்கொள்வதற்கு, கவனிங்க, தேவன் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இந்த அதிகாரத்தை நீ பயன்படுத்த கற்றுக்கொள்.
Thank you Lord.
அதிகாரத்தை எங்க கொடுத்திருக்கிற? உன் வாய்க்குள்ள. என் வார்த்தையை நான் கொடுக்கிறேன், அந்த வார்த்தையை உள்ள வைத்துக்கொண்டு இப்பொழுது நீ பேசு.
Amen. Amen, amen.
நீ பேசும்போது அங்கே பாருங்க ஒரு அற்புதம் நடக்கும். மோசே சொல்ற, நீ பேசு.
ஆமென்.
பேசுனா தண்ணி புறப்பட்டு வருது.
ஹல்லேலூயா.
மோசே பேசுனா அங்க பயப்படுறான் பார்வோன். நீ வரும்போதே பயம் ஆயிடுது. ஏன் தெரியுமா? பேசுனா என்ன பண்ணுவானோ தெரியல, பேசும்போது என்ன நடக்குமோ தெரியாது. இன்றைக்கு தேவ சமூகத்தில் வந்திருக்க பிள்ளையே, தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கங்களே, நீ அதிகாரமாய் பேசு.
ஆமென்.
இந்த அதிகாரமாய் பேசுவதற்கு தேவன் உனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
Thank you Lord. நன்றி அப்பா.
இன்னைக்கு பேசிப்பாரு, தேவன் உன்னை ஆஸ்வதிப்பார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்துல ஒன்னாம் வாசி.
அவர் தம்முடைய பனிரெண்டு சீஷரையும் வரவழைத்து சகல பிசாசுகளை துரத்தவும் வியாதியுள்ளவர்களை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரங்களையும் கொடுத்து.
கவனிங்க, சீஷர்கள் எல்லாம் கூப்பிட்டு அவருக்கு என்னன்னா பிசாசுகளை துரத்தும்படிக்கு, வியாதியை போக்கும்படிக்கு.
துரத்தவும் வியாதி
கவனிச்சிங்களா?
வல்லமையும் அதிகாரமும்.
சகல அதிகாரத்தை கொடுத்திருக்கார்.
ஆமென், ஆமென்.
சும்மா கொடுக்கலாமா? வல்லமை கொடுத்திருக்கான், அதிகாரத்தை கொடுத்தா உனக்கு கொடுத்திருக்கிறார். நீ தான் பயன்படுத்த வேண்டும்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.
வாய் தந்து பேச வேண்டிய இடத்துல பேசணும்.
ம்.
ஆ, என்னால முடியுமா சொல்லாத, உன்னால முடியும்.
ஆமென்.
நீண்ட காலமாய் ஆளுகை செய்கிற பொல்லாத ஆவி உன் வீட்டுக்குள்ள இருப்பதை விடக்கூடாது. நாங்க அந்த பிள்ளை பாரு இப்படியே இருக்கிறான், அது ஒரு ஆவி. அந்த ஆவி என்ன பண்ணு மேற்கொண்டா உன் பிள்ளை சுகமாய் மாறிடுவான், சுறுசுறுப்பா இருப்பான், ஆக்டிவா மாட்டுவான்.
கடிந்து கொள்ளும். ஹல்லேலூயா.
இந்த பிள்ளை செய்யக்கூடிய காரியங்களை பார்த்து ஆச்சரியப்படுங்க. ஒரு நாள் இந்த பிள்ளை இப்படி இல்லையேன்னா, ஏன்னா அவனுக்குள்ள இருக்கிற ஆவியை நீ கடிந்து கொண்டாய்.
ஆமென்.
உன் வாய் என்ன பண்ண, தாராளமா திறந்து பேசுனதுனால அவன் கடிந்து கொள்ளப்பட்டான்.
விரிவாய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
இன்றைக்கு தேவன பிள்ளைகளை ஒரு அதிகாரி இருக்கிறான்னு சொன்னா ஒரு கம்பெனியில் அவர் சத்தம் போடனா அடுத்த நிமிஷம் அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவருக்கு தெரியும், நான் இதுக்கு அதிகாரி, நான் சொன்னா நீ கேட்கணும், இல்லைன்னா என்ன பண்ணுவேன், உன்னை வெளியில் தொத்தி விட்டுருவேன்.
ஆமாப்பா.
இப்போ இவருக்கு இந்த அதிகாரம் இருக்குமானால் உன் வாழ்க்கைக்கு கர்த்தர் உங்கள் தானே கொடுத்திருக்கிறாரு, நீ தான் அதிகாரம் உள்ளவனாய் பேச வேண்டும்.
ஹல்லேலூயா.
உன்னை கர்த்தர் அதுக்காகத்தான் இஸ்ரவேலின் புத்திரர் நடுவில் வைத்திருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
உன் குடும்பத்துக்குள்ள அதனால தான் வச்சிருக்கிறாரு. உன் பிள்ளைகள் நடுவில் வைத்திருக்கிறார், உன் கணவன் நடுவில் வைத்திருக்கிறார், உன் மனைவி நடுவில் வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
நீ தான் அங்க பேசணும்.
ஸ்தோத்திரம்.
நீ எந்த இடத்துல இருக்கியோ அதுக்கு நடுவாக நின்று பேச கற்றுக்கோ. நீ பேசும்போது கர்த்தர் உன் நிமித்தமாய் அற்புதங்கள் செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஆமென்.
இன்னைக்கு தேவ சமூகத்துல காத்திருக்க பிள்ளையே, நீ அதிகாரம் உள்ளவனாய் பேசு.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
சீஷர்களை கூப்பிட்டார், பன்னிரெண்டு பேரை, வாங்க இங்க வாங்க, என்கிட்ட வாங்க. பிசாசை துரத்துவதற்கு, சகல நோய்களை போக்குவதற்கு உனக்கு நான் அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், பயன்படுத்து.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
போனாங்க, பயன்படுத்துனாங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்தார்.
ஹல்லேலூயா.
இப்ப சீஷர்கள்லாம் போனவங்கெல்லாம் ஒன்னே ஒன்னே செஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
போனாங்க, செஞ்சாங்க, அற்புதம் நடக்கவே இல்லை. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கூட்டின்னு வர்றாரு, நம்முடைய சீஷர்கிட்ட கொண்டு போனேன், அவர் என்ன பண்ணல, செய்ய முடியாமல் போயிட்டாங்க, செய்யலை அப்படின்னு.
ம். செய்யக்கூடாம போயிடுச்சு.
இவர் பார்த்த தம்மிடம் அழைச்சார், கூப்பிட்டு அந்த ஆவியை என்ன பண்ண துரத்தி விட்டார். ஏன் உங்களால் இதை செய்ய முடியாமல் போச்சு? அதிகாரமாக பேசினார். அந்த அதிகாரம் தான் பின்வரும் நாட்களில் இவர்கள் அநேக அற்புதங்களை செய்கிறவர்களாய் மாறினார்கள்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்த அதிகாரம் தான் சொல்லுது, வெள்ளியம் பொண்ணும் இல்லை, இயேசுவின் நாமத்தில் எழுந்துட தாராளமாக பேசினாங்க.
நாமத்தில். ஆமென். ஸ்தோத்திரம்பா.
பேசும்போது அவன் எழுந்து நடக்கக்கூடியவனாய் மாறினான்.
நன்றி, நன்றி, நன்றி.
கவனிங்க, நீங்கள் பேச கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமென்.
உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
அந்த அதிகாரம் உள்ளவர்களாய் மாற வேண்டும்.
ஆமென்.
அந்த அதிகாரத்தை இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் அன்றைக்கு என்ன பண்ணுற, அவனுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தா.
கொடுத்தார். ஹல்லேலூயா.
இன்றைக்கு உனக்கு அந்த அதிகாரம் கொடுத்துருக்கார். எத்தனையோ நாள் நீ பேசின காரியங்களை சொல்லுவாங்க, ஆ இது என்ன பேசினா பிரயோஜனம், ஒன்றுமே நடக்காதுங்கிறாங்க.
ஸ்தோத்திரம். ம்
இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பேசினியோ அதுக்கெல்லாம் பதில் அளித்து விட்டார்.
தகப்பனே. ஆமென். ஹல்லேலூயா.
பதில் தரக்கூடிய மாதம் ஆண்டவனை தாராளமாய் பேசும்படிக்கு வைத்திருக்கார்.
ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு தேவ சமூகத்தில் வந்திருக்க பிள்ளைங்க, காத்திருக்க பிள்ளைங்க, கர்த்தருடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக்கா, உங்கள் தேவையை சந்திக்க வல்லவராக்கா, உங்கள் குறைவுகளை மாற்ற வல்லவராக்கா.
வல்லவரா இருக்கிறார். ஸ்தோத்திரம்.
இந்த மாதத்துல எசேக்கியேலுக்கு தேவன் சொன்னார், தாராளமா பேசுன்னு சொன்னார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
தாராளமா பேசுன்னு சொல்லி அவரு மாத்திரம் இல்லை, இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றார், தாராளமா பேசு, தாராளமா பேசு.
ஆமென். ஹல்லேலூயா.
நீ பேசுன்னா உன்னை நான் என்ன பண்றேன், முளைக்க பண்ணிருக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
இனி உன்னை யாரும் பிடுங்க முடியாது, உன்னை அசைக்க முடியாது.
ஹல்லேலூயா.
உன்னை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன், உன்னை உருவாக்கத்தோட கொண்டு வந்திருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார்.
ஸ்தோத்திரம்.
உனக்கு அதிகாரத்தை தேவன் கொடுத்து இன்னைக்கு தாராளமா பேச சொல்றாரு. நீ பேசிப்பார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஒன்று யோவான்ல மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகள் அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
பாவம் செய்கிறவன் பிசாசினாலே உண்டாகி இருக்கான். இப்ப இந்த பிசாசினாலே உண்டாக்கப்பட்ட ஒரு கூட்டத்தை பார்த்து இயேசு வந்து பார்த்து அப்படியே விடுகிற, அவைகளை அழிக்கத்தான் வந்தேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
உன் குடும்பத்தில் இன்னைக்கு தவறு செய்கிற மக்களை பார்த்து தாராளமாக பேசு, அவைகளை அழிக்கத்தான் கர்த்தர் இந்த மாத்திர வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
இந்த வார்த்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். நீ பாவம் செஞ்சுனே இருப்ப, தவறு செஞ்சுனே இருப்ப, நான் விட்டுட்டு இருக்குதான், அதை அழிக்கும்படிக்கு எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
என் கணவன் தவறு செஞ்சுனே இருக்கிறான், என்ன சொல்லுதுன்னே தெரியல, என்ன செய்யுதுன்னா உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்காருமா, தாராளமா பேசு.
ஆமென்.
நல்லவனாய் மாறுவதற்காக பிரயாசப்படு, நல்லவனாய் மாறட்டும், நீ அதிகாரமாய் பேசு.
ஸ்தோத்திரம்.
தேவன் உன்னோடு கூட இருப்பார், உன்னை அவர் வழிநடத்துவார். நீ இப்படியே செஞ்சிருந்தீனா உன் வாழ்க்கை எப்படி போய் முடியும் என்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்துப்பார். அவன் செய்கிறவனுக்கு ஒரு பயம் உண்டாகும்.
ஆமென்.
இனி நான் செய்ய மாட்டேன் இப்படிப்பட்ட தவறு நீ செய்வே என்று சொன்னா உன் வாழ்க்கையில நீ குறைபட்டு காணப்படுவாய்.
ஆமாப்பா.
உன் வாழ்க்கை குறைவோடு மாறிவிடும்.
ஆமென்.
இன்றைக்கு ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஏன் தெரியுமா? நீ செய்த பாவம். பாவத்தை அழிக்கத்தான் தேவன் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
இயேசு பூமியில அதிகாரம் எதுக்கு வந்தார் தெரியுங்களா? இந்த பாவத்தை அழிக்க வந்தார். இன்றைக்கு ஆண்டவனுக்கு தாராளமாக பேச வைக்கிறதுக்கு தெரியுமா? எதெல்லாம் சரியில்லையோ அதை சரிப்படுத்தும்படிக்கு உனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கா. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உன் வாயை தாராளமாக தர.
Thank you Lord.
பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த வாக்குத்தத்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் வாயை தாராளமாய் திறக்க நீர் ஆண்டவரே அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கீங்க.
ஆமாண்டவரே. திறக்க ஸ்தோத்திரம்.
வாயை திறந்திருக்கீங்க. அப்படியாப்பட்ட காரியத்தை தேவன் உண்டு பண்ணிங்க. இந்த மாதத்துல தேவையில்லாத எழுதுங்களாம் வாயை திறந்து இந்த பிள்ளைங்க அப்பா தேவையில்லாத பிரச்சனையை வளர்த்துக்கொள்ளாதபடிக்கு நீர் ஆண்டவரே எதெல்லாம் அழிக்கணும்னு வச்சுக்கோங்களோ அவைகளை தேவ சித்தத்தின் பிரகாரம் கேட்டு வாயை தாராளமாய் திறந்து அவைகளை அழித்து போட வேண்டிய கிருபையும் பலத்தையும் தேவன் தந்து நீர் ஆசீர்வதிங்க.
ஆமாண்டவரே. ஆமென். கிருபை பலத்தை தாரும் ஆண்டவரே.
அற்புதமாக இயேசு கிறிஸ்து ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
God bless you.